ஏப்ரல் 7, 2025 மீனம் ராசிபலன். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் மற்றும் நிம்மதி நிறைந்த நாளாக அமைய வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் உருவாகலாம். வேலை மாற்றம், பதவி உயர்வு அல்லது புதிய வாய்ப்புகள் குறித்து சிந்திப்பது நல்லது. விரைவான முடிவுகளை தவிர்த்து பரிசீலனை செய்து முடிவெடுக்க வேண்டிய நாள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக கவலையில் வைத்திருந்த நிதி சிக்கல்கள் சற்று சீராகும். தவிர்க்க முடியாத செலவுகளும் கட்டுக்குள் வரும். சிலருக்கு கடன் தவணைகளை இறக்க வாய்ப்பு உருவாகும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இசை, திரைப்படம், கலை போன்ற துறைகளில் நேரம் செலவிடுவதால் மனதிற்கு சோர்வு குறையும். இது உங்கள் தினமும் புத்துணர்ச்சியாக காணப்பட உதவும். கற்பனை சக்தி மேம்படும். புதிய யோசனைகள் தோன்றும். படைப்பாற்றல் தேவைப்படும் துறைகளில் இருப்பவர்கள் அதிக இலாபம் காணலாம். கவிதை எழுதுதல், வரைதல் போன்ற துறைகளில் சிறப்பான ஆக்கங்கள் உருவாகும். பூர்வீக சொத்துகள் வழியாக ஆதாயம் ஏற்படும். வாரிசு வழி சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகலாம். வழக்கு தொடர்பான இழுபறிகள் குறையும். நீதிமன்ற வழக்குகளில் நேர்மறை மாற்றம் வரும். தீர்வுகளுக்கு நெருக்கமாக இருப்பீர்கள். இது நிம்மதி, அமைதி மற்றும் உள உற்சாகம் தரும் நாள். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் திட்டங்களை வகுப்பதற்கும் ஏற்றது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி உத்தியோக மாற்றத்தில் சிந்தனையை வழிகாட்டும். உத்திரட்டாதி பொழுதுபோக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ரேவதி வழக்குகள் தொடர்பான பிரச்சனைகள்.